ஹாய், நான் உங்கள் வந்தை ஃபாசில், திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து பேசுகிறேன். தாறுமாறு தக்காளி சோறு வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் 2010 மாடலு கூண்டு வண்டி, அதாவது பிஸ்கெட் கூண்டுன்னு சொல்லுவாங்க, சின்னதாக, அதாவது சின்ன கூண்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுக்கிறவங்க உண்மையாலுமே கொடுத்து வச்சவங்க. காரணம் என்னன்னாக்கா 2020 மாடல்னு தான் நினைப்பாங்க, இல்லை 25, 23, 24ன்னு தான் நினைப்பாங்க. எடுக்கிறவங்க உண்மையாலுமே கொடுத்து வச்சவங்க. ஒரிஜினாலிட்டியாக ஷோரூம்லேருந்து வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான். பொதுவாகவே எல்லா வீடியோலையும் இதே தான் சொல்கிறீங்களா பாய் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் நம்ம எல்லா வண்டியுமே அந்த மாதிரி தான் ரெடி பண்ணுறோம். அந்த அளவுக்கு வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. அப்படியே செல்ஃப் கண்டிஷனு. ஒரே ஒரு இடத்துல கூட இந்த வண்டியில் வந்து நான் டிங்கர் வேலைன்னு சொல்லிட்டு பார்க்கல. காரணம் என்னன்னாக்கா வண்டி இருந்ததே வந்து ஒரிஜினாலிட்டியாக ஷோரூம்லேருந்து வந்தால் எப்படி இருக்குமோ அந்த கண்டிஷனில் தான் இந்த வண்டி இருந்தது. இதில் நான் பண்ண ஒரே வேலை பெயிண்டிங் பண்ணியிருக்கேன். இதை தவிர்த்து வேறு எதுவுமே நான் இந்த வண்டியில் நான் பண்ணவே கிடையாது. அந்த அளவுக்கு வண்டி நல்ல குவாலிட்டியாக இருந்தது. 2010 மாடல். ஆமாம், இப்போ தான் சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வண்டி நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அடிக்கடி காட்டிக்கிட்டே இருக்கும். தேவையான வண்டியை தேவையான நேரத்தில் வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், 9677701701. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வண்டியை நோட்டிஃபிகேஷனில் உங்களால் அடிக்கடி பார்க்க முடியும். அதேமாதிரி நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு வாங்க. நம்மகிட்ட முற்றிலுமே ஃபைனான்ஸ் கிடையாது, பேரம் கிடையாது. வண்டி சுத்தமாக இருக்கும். வண்டியில் என்ன குறை இருந்தாலும் சொன்னீங்கன்னா நான் இங்கேயே ரெடி பண்ணி கொடுத்துருவேன். வண்டிக்கு கேரண்டி வாரண்டிலாம் கிடையாது. இருந்தாலும் நீங்கள் உங்கள் ஊர்லேருந்து வரும்போதே ஒரு மெக்கானிக் கூப்பிட்டு வந்து ஃபுல்லாக செக் பண்ணி எடுத்துங்க. அந்த மெக்கானிக்கு நானே 1000ன்றது 1500 ரூபா கூட கொடுத்துட்றேன். ஏன்னா கூட்டின்னு வந்தாக்கா அவங்களுக்கு எதனா காசு கேட்பாங்களேன்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. வண்டி 2010 மாடலு, வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். அப்படியே செல்ஃப் கண்டிஷனு. இன்ஜின் ஷோரூமில் சவுண்டு கேட்டால் எப்படி இருக்கும், புது வண்டி சவுண்டு எப்படி இருக்குமோ அதே சவுண்டை நீங்கள் இதில் உணரலாம். அந்த ஷோரூம்குள்ளே எடுத்து அந்த இன்ஜின் சவுண்டு மட்டும்தான் கேட்கும். மேலே அந்த எக்ஸ்ட்ரா பாடி சவுண்டு அது இது எதுவுமே கேட்காது இல்லையா? அந்த இன்ஜின் சவுண்டு உங்களால் உணர முடியும். அந்த கம்பெனியில் வந்த இன்ஜின் சவுண்டை உங்களால் உணர முடியும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு உணர்வை இந்த வண்டியில் பார்க்கலாம். காரணம் என்னன்னாக்கா அந்த அளவுக்கு வண்டி நல்ல குவாலிட்டி. ஒரே ஒரு இடத்துல கூட நான் டிங்கர் வேலை பண்ணாத வண்டி. 2010 எஃப்சி கிடையாது, இன்சூரன்ஸ் கிடையாது. தேவைப்பட்டால் போட்டு கொடுத்துடலாம், இல்லை அப்படியே எடுத்துக்கிறனாலும் ஒரு ரேட் போட்டு கொடுத்துடலாம். 2010 மாடலு, சிங்கிள் ஓனரு. வண்டி நம்பர் வந்து 09 BD 6396. வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்குது. எடுத்துகிட்டு போனால் ஏதாவது பிஸ்கெட் வியாபாரம், இந்த ரஸ்க்கு, சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு வந்து இந்த வண்டி செட் ஆகும். அதனால் இதை கூண்டாவே போடுறேன் நான். இதை வந்து ஓப்பன் பண்ணி ஓப்பன் பாடியாக மாற்றிடலான்னே யோசித்தேன். ஆனால் வண்டி வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கும்போது நம்ம எதுக்கு இதை, நான் அதிகமாக சின்ன கூண்டு வந்து கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் எடுத்து தருவேன். ஆனால் இந்த வண்டியை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நல்ல குவாலிட்டியாக இருக்கிறதுனால வண்டி அப்படியே ஒரிஜினாலிட்டியாக கம்பெனிலேருந்து வந்த குவாலிட்டி அப்படியே இருக்கிறதுனால நம்ம அப்படியே பெயிண்ட் அடித்து நிப்பாட்டியிருக்கோம். வண்டி நல்ல குவாலிட்டி, எடுக்கிறவங்க உண்மையாலுமே கொடுத்து வச்சவங்க. 2010 மாடலு, சிங்கிள் ஓனரு, எஃப்சி கிடையாது, இன்சூரன்ஸ் கிடையாது. ஆனால் வண்டியில் எந்த ஒரு குறை, இந்த குறை இருக்குங்க எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு உங்களால் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்குது. குவாலிட்டினா குவாலிட்டி.
அதாவது வந்து இந்த வண்டி 2010இல் தான் வந்துதா, இவ்வளோ நாளாக என்ன தான் பண்ணாங்க இந்த வண்டியை அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் இருக்கும். அதாவது ஃப்ரண்ட்டு பிளாட்ஃபாரத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல அரிப்பு இருக்கும், இல்லை மாற்றிருப்பாங்க. அதாவது வந்து ஏஜென்சிஸ்க்கு ஓடிச்சு போல இருக்கு வண்டி. இது ஒரு நாளைக்கு கிலோமீட்டர் கம்மியாக, அதாவது லோக்கல்லே சுற்றி வியாபாரம் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. அவங்க கொடுக்கும்போதே வண்டியை பார்த்துங்க அப்படின்னாங்க. வந்து வந்து பார்த்தாக்கா நம்மளுக்கு ஏதாவது குறை சொல்லி ரேட்டை குறைச்சி எடுக்கலான்னு பார்த்தாக்கா குறை சொல்கிறதுக்கான வேலையே இதில் இந்த வண்டியில் இல்லாத போயிடுச்சு. அந்த அளவுக்கு வண்டி நல்லா குவாலிட்டியாக இருந்தது. எடுத்து அப்படியே பெயிண்ட்டு மட்டும்தான் நான் அடிச்சிருக்கேன். வண்டி நல்ல தொட்டி கிட்டி உள்ளே இருக்கிற அந்த பாடியில் உள்ள லைனிங் எல்லாம் ஒரு அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது வண்டி. 2010 மாடல். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வண்டி நோட்டிஃபிகேஷனில் உங்களால் அடிக்கடி பார்க்க முடியும். தேவையான வண்டியை தேவையான நேரத்தில் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கும் உங்களுக்கு இலகுவாக இருக்கும். 2010 மாடலு எக்ஸ்ட்ரா, இது கூண்டு வண்டி, எக்ஸ்ட்ரா எல்டி கிடையாது, இது சின்ன வண்டி, கூண்டு வண்டி, பக்கா குவாலிட்டியாக இருக்குது. சேஸ் முதல் கொண்டு எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. எக்ஸிட் பேட்டரி போட்டு வச்சுருக்கேன். செல்ஃப் கண்டிஷனு, வண்டி தொட்டா அப்படியே பறக்கும் அந்த மாதிரி இருக்குது வண்டி. தேவைப்படுறவங்க 9677701701 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கூண்டு வண்டி தேவைப்படுறவங்க இந்த வண்டியை எடுத்துகிட்டு போனால் லக்கு உங்களுக்கு. நல்ல குவாலிட்டியாக இருக்குது. லோ பட்ஜெட்டில், ஒரு லோ பட்ஜெட்டில் நல்ல குவாலிட்டியான வண்டி வேணும்னா இந்த வண்டியை எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி வண்டி வேணுன்றவங்க உடனே புக் பண்ணுறீங்க. ஏன்னா நிறைய பேர் வீடியோ போட்டு ஒரு வருஷம் சென்றுலாம் ஃபோன் பண்ணுறீங்க. அப்படி பண்ணாதீங்க. வீடியோ போட்டு 2-3 நாள்லேயே போயிடுது வண்டி. சரி, எதுக்கும் எத்தனை நாள் ஆனாலும் ஒரு சில வண்டிகள் ஒரு 2 மாதம் ஒரு மாதம் கூட நிற்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் கடவுள் நினச்சா உருவாக்குவான். அதனால் எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணி இருக்கான்னு கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வண்டி இல்லைனாலும் கூண்டு வண்டி வேணும்னா வேறு வண்டி கூட எடுத்து கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தேவைப்படுறவங்க 9677701701 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வந்தை ஃபாசில்.